Hi, hello, வணக்கம். This me Doctor Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்துருந்தோம். அதில் வந்துட்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்துட்டு சனி பகவானோட பயிற்சி நடந்தாச்சு. நெக்ஸ்ட் குரு பயிற்சி. இப்போ வந்துட்டு last but not the least அப்படின்னு சொல்ல மாதிரி மிக வலிமையான ராகு கேது பயிற்சி வந்துட்டு நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். கடக ராசிக்கு வந்துட்டு இது நாள் வரைக்குமே வந்துட்டு அஷ்டமத்துல சனி படாத பாடு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கடக ராசிக்கு அதே மாதிரி இப்போ அஷ்டமத்துல வந்துட்டு ராகு பகவான் வந்துட்டாரு. சனி பகவான் இருந்த இடத்த வந்துட்டு இப்ப ராகு பகவான் ஆஹ் ரீப்ளேஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசிகள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல வந்துட்டு மூன்று ராசிகள். அதுல ஒண்ணு வந்துட்டு வரக்கூடியதுதான் இந்த கடக ராசிக்காரர்கள். கடக ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமானதா இருக்கும். சரி, எந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கலாம், என்ன மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே ராகு கேது பயிற்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் நான்காம் தேதி, மே மாதத்திற்கு வந்துட்டு பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு ராகு கேது பயிற்சி வந்துட்டு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக், அதாவது ராகு காலத்திலே ராகு கேது பயிற்சி நடக்க போகுது. ஸோ இந்த இது வந்துட்டு திருக்கணித பஞ்சாங்கத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ராகு கேது பயிற்சி வந்துட்டு ஒரு மிக வலிமையான பயிற்சி அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா ஆஹ் ராகு கேது பகவானுக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு கேரக்டர் இருக்கு. என்னன்னா, எல்லா கிரகங்களுமே நேர்கதியில அவ அவர்களோட சுழற்சி இருந்தா ராகு பகவானும் கேது பகவானும் ஆஹ் அவர்களோட சுழற்சி வந்துட்டு எதிர்கதியில ஆப்போசிட்ல ஆன்டி கிளாக் வைஸ்ல இருக்கும். இப்ப மீன ராசியில இருந்தாங்கன்னா கும்ப ராசிக்கு வருவாங்க, அப்புறம் கும்பம் மகரம் அப்படின்னு ஆன்டி கிளாக் வைஸ்ல வருவாங்க. இப்ப கேது பகவான் வந்துட்டு கன்னியா ராசியில இருக்கார் அப்படின்னா இப்ப வந்து சிம்மம் கடகம் அந்த மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ்ல அவர்களோட சுழற்சி இருக்கும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி வந்துட்டு ஒன்றை வருடத்திற்கு ஒரு ஒரு முறை, அதாவது பதினெட்டு மாதத்திற்கு ஒரு முறை வந்துட்டு ராகு கேது பயிற்சி வரும். ராகு பகவான் நகர்ந்தார்னா கேது பகவானும் அவரோட பயிற்சி இருக்கும். ரெண்டு பேரும் நேரா ஒன் எயிட்டி டிகிரியில தான் இருப்பாங்க. ஸோ இவ்வளோ ஸ்பெஷல் கேரக்டருடைய ராகு கேது பயிற்சி நம்மளுடைய கடக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கடக ராசிக்கு இப்ப இரண்டாம் இடத்துல வந்துட்டு கேது பகவான் வந்திருக்காரு. அதே மாதிரி இரண்டாம் இடத்துல கேது பகவான் வந்தாங்கன்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் வருவார். ஸோ இரண்டு எட்டில் ராகு கேது பகவான் இருந்தாங்கன்னா கையில் காசு வந்துட்டு மிச்சம் தங்காது அப்படின்னு வந்துட்டு அஸ்ட்ராலஜில பழமொழிகள் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல கேது பகவான் வரும் பொழுது நம்மளுடைய பேச்சு, குடும்பம், பொருளாதாரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ரெண்டுல கேது இருக்கும்போது ஆஹ் அதிகமா பேசுறத வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுங்க.
ஆ நெக்ஸ்ட் வந்துட்டு பேச்சுல வந்துட்டு ரொம்ப கவனம் தேவை. உங் நீங்க பேசுற பேச்சு வந்துட்டு உங்க ஃபேமிலியில யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு ரெஸ்பெக்டும் இருக்காது உங்க ஃபேமிலியில. உங்களோட பேச்சுக்குன்னு எந்த ஒரு மதிப்பு மரியாதை உங்களோட வார்த்தைக்கு வந்துட்டு உங்க குடும்பத்துல கொடுக்க மாட்டாங்க. சரி, அதெல்லாம் எதுவுமே கவலைப்படாம ஆஹ் விட்டு போய்கிட்டே இருக்கிறது வந்துட்டு இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல அதிகமா பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அஷ்டமத்துல வந்துட்டு ராகு பகவான் வரப்போறாரு. ஸோ எட்டாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது ஆஹ் கனரக வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்க, ரொம்ப பெரிய லாரி, ட்ராய்லர் அந்த மாதிரி வச்சு பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாமே கடகராசியில் இருக்கவங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா ராகு அப்படின்றது நீளமான வண்டிகளை குறிக்கும். ரொம்ப லாங்கா இருக்கிறது ட்ராய்லர் இந்த மாதிரி வண்டிகளை எல்லாம் குறிக்கும். ஸோ இந்த கனரக வாகனங்கள் பண்ற பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாமே கவனமா இருக்க வேண்டியது இந்த ராகு கேது பெயர்ச்சியில ரொம்ப அவசியமா இருக்கும். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருந்தா கூட அதுக்கு வந்துட்டு குரு பகவானோட பார்வை இருக்கு. எவ்வளவுதான் அவமானம், அவச்சொல், கஷ்டங்கள் வந்தாலும் அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா குரு பகவான் கொடுப்பார். அதனால நீங்க எந்த கவலையுமே பட தேவையில்லை கடகராசிக்காரர்கள். எட்டாம் இடத்துல வந்துட்டு ராகு பகவான் இருக்கனால இந்த ஒன் இயர் வந்துட்டு ஈஸியா நீங்க கடந்துருவீங்க. நெக்ஸ்ட் ஒரு ஆறு மாசத்துக்கு வந்துட்டு குரு பகவானோட பார்வை வந்துட்டு ராகு பகவானுக்கு இருக்காது. ஸோ உடல்ல வந்துட்டு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் கவனமா இருக்கணும். எஸ்பெஷலி வந்துட்டு முகம் சார்ந்த விஷயங்கள், கண், பற்கள், மூக்கு இது சார்ந்த முகத்துல வரக்கூடிய விஷயங்களை வந்துட்டு நிறைய தொந்தரவுகள் இருக்கும். அதை மட்டும் கவனமா பாருங்க. டெய்லி வந்துட்டு நைட்டு ப்ரஷ் பண்ணிட்டு தூங்குறது ரொம்ப அவசியமாவே இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு அட்வைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் சீக்ரெட்ஸ் வந்துட்டு யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் ஒரு சீக்ரெட்டாக ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேட்டிவ் அப்படின்னு நம்பிக்கைக்கூடிய நம்பிக்கையான நபர்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சி நீங்கள் அதை ஷேர் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். இது வந்துட்டு த சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட ஃபினான்ஷியல் சீக்ரெட்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ரொம்ப சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணுறதா ரொம்ப அவசியம். மற்றவர்கள்ட்ட சொன்னீங்கன்னா அதை அவங்க யூஸ் பண்ணிட்டு அவங்க சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. உங்களால் எதுவுமே ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ நீங்கள் எல்லா சீக்ரெட்ஸ் எல்லாமே மறைச்சி வச்சுக்கிறது, எல்லாம் நடந்த பிறகு சொல்கிறது வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலாம் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரதோஷ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சித்தி விநாயகர் வழிபாடு செய்வதும் நம்மளோட கடகராசிக்காரர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த ரெண்டு ரெமெடிஸும் ஈஸியானது தான். ஒவ்வொரு பிரதோஷமும் அட்டன் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க சித்தி விநாயகர் கோவில் வழிபாடு செய்வதும் மிகச் சிறப்பாக இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.